ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரியும் நம்ம பண்ண முடியுமா? அதாவது வந்து இது வந்து ஃபோட்டோகிராஃபிக்கான digital marketing. நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் ஆட் ரன் பண்ணி கிட்டத்தட்ட முப்பது லீட்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. அறுபத்தி ஓராயிரம் பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. இது மதுரையில் இருக்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபர், அவங்களுக்கான ப்ரொமோஷன். ஒரு லீடோட காஸ்ட் இரநூத்தி இருபத்தொன்று. நிறைய பேர் கேட்கலாம், லீட் காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா. குவாலிட்டியாக இருந்தால் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். நூறு லீடு எடுத்து அதை வந்து குவாலிட்டி இல்லாமல் பண்ணுறதை விட நம்ம அளவான லீடு எடுத்து அதில் அழகாக கன்வெர்ட் பண்ணிட்டு போகிறது தான் நம்மளுக்கு பெஸ்ட். மொத்த பட்ஜெட்டே ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு. இந்த பட்ஜெட்டுக்கு இது செட் ஆகுமா? ஃபோட்டோகிராஃபராக இருந்தீங்க இல்லை இதை பற்றி தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பட்ஜெட் இதுக்கு ஓகேவா? இப்போ வரைக்கும் ஒன்று கன்வெர்ட் ஆயிருச்சு, இன்னும் ரெண்டு மூணு வந்து ஃபாலோஅப்பில் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. இதோட ரிப்போர்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து எக்ஸல் சீட்டில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அவங்க விருப்பப்பட்டு அவங்க தேடுற விஷயங்கள் அவங்க கண் முன்னாடி வரும்போது ஈஸியாக நம்மளுக்கு என்கொயரி வரும். ஸோ ஃபார்ம் என்கொயரி வாங்கும்போது சில ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால் குவாலிட்டியாக தான் நம்மளுக்கு வரும். Thank. குவாலிட்டியாக எப்படி வரும்னா இப்படி தான் வரும். சரிங்களா? நான் ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸல் சீட்டில் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபிக் தான் அதிகமாக வந்திருக்கு. தென் பேபி ஃபோட்டோஷூட் செகண்ட் லெவலில் இருக்குது. ஸோ டேட்டு அழகாக அவங்களே கொடுத்துருவாங்க. அவங்களோட பேர், அவங்களோட காண்டாக்ட் நம்பர், அவங்களோட டீட்டெயில்ஸ், அட்ரஸ், இது எல்லாமே ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க தேவை இருக்கும். அவங்களே ஈஸியாக கன்வெர்ட் பண்ணலாம். இதை இதோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எல்லா பிஸ்னஸ்க்கும் இதே ஃபார்மேட் தான். ஸோ ஸ்ட்ராட்டஜி மட்டும் மாறும். Thank you.